குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் பொது என்ற தலைப்பின் கீழ் வரும் 12வது பாடல். மனையாளும் மகளும் வாழ்வும் தனமும் தன் வாயில் மட்டே இனமான சுற்றமும் மயானம் மட்டே வழிக்கேது துணை தினையாம் அளவு எவ்வளவாகிலும் முன்பு செய்த தவம் தனையால என்றும் பரலோகம் சித்திக்கும் சத்தியமே. இதுதாங்க இந்த பாடல். மனையாள் அப்படின்னா மனைவி, மக்கள் அப்படின்னா பிள்ளைகள், தனம் அப்படின்னா செல்வம், மயானம் அப்படின்னா சுடுகாடு, பரலோகம் அப்படின்னா மேல் உலகம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, என் மனமே, மனைவியும் பிள்ளைகளும் இவர்களுடன் வாழும் வாழ்வும் இவ்வாழ்வின் பொருட்டாய் சேர்த்த பொருள்களும் இறுதியில் வராது வீட்டின் வாயில் அளவே நின்றுவிடும். நம் உறவினரும் நம் இறப்பின் போது சுடுகாடு மட்டுமே வருவார்கள். அந்த சுடுகாட்டுக்கு அப்பால் செல்லும் கடைசி வழிக்கு நாம் முன் செய்த தவம் சிறிதளவாயினும் இருந்தால் அது உயிரை பாதுகாக்கும் துணை ஆகிட மேல் உலகமானது கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 13. அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழியும் ஒழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே விம்மி விம்மி இரு கைத்தலம் மேல் வைத்து அழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே. இதுதாங்க இந்த பாடல். அத்தமும் அப்படின்னா செல்வமும், அகம் அப்படின்னா வீடு, மைந்தர் அப்படின்னா பிள்ளைகள். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, ஒருவனுடைய செல்வ வாழ்வும் வீட்டளவே தங்கிவிடும். அழும் மனைவி முதலிய பெண்களும் வீதியளவில் நின்று விடுவார்கள். இரண்டு கைகளையும் தலைமீது வைத்து கொண்டு துயரம் பொறுக்க இயலாமல் அழும் பிள்ளைகளும் சுடுகாடு வரையில் வருவார்கள். ஆனால் அவன் செய்த நல்வினை தீவினை இரண்டுமே அவனுடைய உயிரை பற்றி உடன் செல்வன ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 14. சேயும் குருதி செழுநீர் வழும்பும் செறிந்தெழுந்து பாயும் புடவை ஒன்றில்லாத போது பகல் இரவாய் ஈயும் எறும்பும் புகுகின்ற யோனிக்கு இரவு பகல் மாயும் மனிதரை மாயாமல் வைக்க மருந்தில்லையே. இதுதாங்க இந்த பாடல். செறிந்து அப்படின்னா நெருங்கி, மாயும் அப்படின்னா அழியும். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, பெண்களின் அல்குல் அருவருப்பு அளிக்கும், சீழும் ரத்தமும் மிக்க நீரும் வழும்பும் நெருங்கி பாய்வதற்கு இடம் ஆனது. புடவை ஒன்றும் இல்லாத போது பகலிலும் இரவிலும் ஈக்களும் எறும்புகளும் வந்து மொய்ப்பதற்கு இடமானது. இத்தகைய பெண்களின் அல்குல் என்ற துளையின் பொருட்டு இரவும் பகலும் என்றும் எப்போதும் வருந்தி அழிகின்ற மக்களை அழியாமல் நல்ல நிலையில் நிறுத்துவதற்கு இவ்வுலகில் மருந்து இல்லாமல் போனதே, என்ன செய்வது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 15. சீத பனிக்கொண்டு சிக்கென கந்தை தினம் இறந்து நீ துய்க்க சோறு மனைதோறும் உண்டு, நினைவெழுந்தால் வீதிக்குள் நல்ல விலைமாதர் உண்டு, இந்த மேதினியில் ஏதுக்கு நீ சலித்தாய் மனமே என்றும் புண்படவே. இதுதாங்க இந்த பாடல். சீத பனி அப்படின்னா குளிர்ந்த பனி, துய்க்க அப்படின்னா உண்ண, மனை அப்படின்னா வீடு, மேதினியில் அப்படின்னா உலகில், சலித்தாய் அப்படின்னா வருந்துகின்றாய். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, என் உள்ளமே குளிர்ந்த பனியிலிருந்து நீ தப்பிப்பதற்கு கந்தை துணி உனக்கு இருக்கிறது. இவ்வுலகில் உயிர் வாழ்வுக்கு இன்றியமையாத சோறு நீ இறந்து உண்பதற்கு இல்லங்கள் தோறும் உண்டு. காம எண்ணங்கள் உனக்கு உண்டாகுமானால் பரத்தையர் தெருவில் அழகான விலை மகளிர் உள்ளனர். இவ்வாறு இவ்வுலகில் இருக்க நீ எதற்காக புண்படும்படி வருந்துகின்றாய் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 16. ஆறுண்டு தோப்புண்டு அணிவீதி அம்பலம் தானுமுண்டு, நீருண்டு கந்தை நெடுங்கோவனம் உண்டு, நித்தம் நித்தம் மாறுண்டு உலாவி மயங்கும் நெஞ்சே, மனைதோறும் சென்று சோறுண்டு தூங்கி பின் சும்மா இருக்க சுகமும் உண்டே. இதுதாங்க இந்த பாடல். அணிவீதி அப்படின்னா அழகான தெரு, நீரு அப்படின்னா திருநீரு. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, என்ன செய்தோம் என கலங்கும் மனமே, நீராடவும் பருகவும் நன்னீரை உடைய ஆறுகள் உள்ளன, களைப்பை போக்கிக் கொள்ள சோலைகள் உள்ளன, உடலில் அணிந்து கொள்ள திருநீறு உண்டு, இறைவனை வலம் வருவதற்கும் வீழ்ந்து வணங்குவதற்கும் வீதிகளும் அம்பலங்களும் உண்டு, உடுத்துக்கொள்ள கந்தையும் கோவணமும் உண்டு, பசிவந்த போது வீடுகள் தோறும் சென்று இறந்து உண்டு உறங்கி சும்மா இருந்தால் பேரின்பமும் நமக்கு உண்டாகுமே. இவ்வாறு இருக்க நீ ஏன் மயங்குகின்றாய் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 17வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.